ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு வேறு லெவலில் ஒரு ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம மாயா வந்து தேவி மாதிரி அந்த இடத்துல கார்த்திக்கு ஃபோன் போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. எங்கள் அம்மா அப்பா எல்லாரும் மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டாங்க கார்த்தி, ஆனால் நான் மட்டும் போக இல்லை. ஏன்னா அது வந்து மிகப்பெரிய நகைக்கடை ஓனரோட ஃபங்க்ஷன். அப்படி இருக்கும்போது நான் ஜுவல்ஸ் எல்லாம் போடாமல் போகிறது சரியில்லையே, ஏன்னா நான் எங்கள் ஊர்லேயே எல்லா ஜுவல்ஸையும் வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னது. ஐயோ அதான் கமல், அதான் நீ போக இல்லையா அப்படின்னுட்டு கார்த்திக் யோசிக்கிறாங்க. இதான் சரியான சந்தர்ப்பம், இவளை வந்து நாம் இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னுட்டு. இங்கே பாரு, நீ எதை பற்றியும் ஃபீல் பண்ணாத, என் அத்தை வந்து புது நகைங்க வாங்கி வச்சுருக்காங்க, அதை நான் கொடுக்குறேன், நீ போட்டுட்டு போ அப்படின்னதும், ஐயோ அதெல்லாம் வேணாம் கார்த்தி, அது சரியாக வராது அப்படின்னதும், இங்கே பாரு இதில் என்ன இருக்குது, அதான் நாம் ரெண்டு பேரும் நல்லா க்ளோஸ் ஆகிட்டோமே, ஸோ நாம் ஏற்கனவே மீட் பண்ணுறதா இருந்தோமே இடம், அந்த இடத்துக்கு வந்துடு, நான் அங்கேயே கொண்டு கொடுக்குறேன் அப்படின்னு கார்த்திக் சொன்னதும் ரொம்ப நன்றி கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா கார்த்திக் என்ன பண்ணுறாங்கன்னா புவனேஸ்வரிக்கு தெரியாமல் ஒட்டுமொத்த நகையையும் ஒரு பேக்கில் போட்டுட்டு, ஆஹா இன்னைக்கு நம்ம ஆளை பார்க்க போகிறோம் அப்படின்னுட்டு செம்ம ஹாப்பியாக வந்து அவங்க மீட் பண்ணுற அந்த இடத்துக்கு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாயா இருக்காங்க இல்லையா, அவங்க ஒருத்தங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க தான் இப்போது நம்ம மாயா வந்து தேவி மாதிரி பேசினாங்க இல்லையா, இப்போது தேவி மாதிரி நடிக்க போகிறவங்க அவங்க வேற யாரும் இல்லை, நம்ம நெஞ்சத்தை கிள்ளாதே சீரியலில் ஹீரோயினா மதுமிதாங்கிற பேரில் ரோல் பண்ணிட்டு இருக்காங்களே ரேஷ்மா, அவங்க தான் ரொம்பவே மாடர்ன் கேர்ளாக இங்கே நம்ம கார்த்திக்கோட லவ்வரா வந்து நடிக்க வரப்போகிறாங்க. உடனே நம்ம மாயாவோட ஃப்ரெண்ட் போல அவங்க மாயா விளக்கத்தையும் சொன்னதோ சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மதுமிதா அதாவது ரேஷ்மா என்ன பண்ணுறாங்கன்னா சூப்பராக மாடர்ன் கேர்ளாக வந்து ட்ரெஸ் எல்லாம் போட்டு கார் எடுத்துகிட்டு வராங்க. இங்கே பார்த்தோன்னா கார்த்திக் வந்து நம்ம ரேஷ்மாவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹா வண்டியெல்லாம் வருது, ரொம்ப ரிச்சான கேர்ளாக இருப்பா போல இருக்கே அப்படின்னுட்டு பேக்கோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க கார்த்தி. அப்போ செம்ம ஸ்டைலாக மாசா நம்ம ரேஷ்மா வந்து காரை விட்டு இறங்கி வராங்க. இதை பார்த்த கார்த்தி அப்படியே மெய் மறந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. ஆஹா என்ன அழகு, இந்த அழகு நமக்கு தானே வந்து சிக்கிக்கிட்டே கார்த்தி நல்லா இம்ப்ரெஸ் பண்ணிடுறா அப்படின்னுட்டு கார்த்தி வந்து பார்த்து ஹாய் ஹலோ அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேரை வந்து சொல்லி அறிமுகமாகிக்கிறாங்க. உங்களை நேரில் பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்கீங்க, இத்தனை நாளாக நான் உங்களுக்காக வெயிட் பண்ணதில் தப்பே இல்லைன்னு தோணுதுங்க அப்படின்னதும் ரேஷ்மா வந்து ரொம்ப thanks Karthi அப்படிங்கிறாங்க. இந்தாங்க இந்த நகையை வச்சுக்கோங்க அப்படின்னு கார்த்திக் பேக்கை வந்து கொடுக்குறாங்க. இதை பார்த்து ரேஷ்மா ரொம்ப சந்தோஷப்படு, ரொம்ப thanks Karthi, எனக்கு ஃபங்க்ஷனுக்கு டைம் ஆச்சு, கண்டிப்பாக ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் இதே இடத்துல மீட் பண்ணி நான் உங்கள் கையில் கொடுக்குறேன் அப்படின்றதும் பரவாயில்ல ரேஷ்மா இருக்கட்டும், நம்ம இங்கேயே பார்க்கலாம் அப்படின்னுட்டு கார்த்திக் வந்து நல்லா வலிஞ்சு வாய் சொல்லிகிட்டே இருக்காங்க. இங்கே பார்த்தோன்னா ரேஷ்மாவும் அங்கேருந்து நகையை எடுத்துகிட்டு கிளம்பிடுறாங்க.
அதுக்கப்புறமா ரேஷ்மா என்ன பண்ணுறாங்கன்னா நேராக நம்ம மாயாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ஏய், நீ சொன்ன மாதிரி அந்த கார்த்திகிட்ட இருந்து நகையை கைப்பற்றிட்டேன்டி, உடனே வா அப்படின்னது ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதாவும் நம்ம ரேஷ்மாவும் மீட் பண்ணுறதுக்கு கிளம்புறாங்க. இதோட பார்த்தோன்னா இந்த ப்ரோமோ முடிச்சிருது.